ஹாய், எப்போவுமே நீங்கள் பிரியாணி செய்யும்போது அது எந்த பிரியாணியாக இருந்தாலும் சரி, வெஜிடபிள் பிரியாணியாக இருந்தாலும் சரி, இல்லை நான்வெஜ் பிரியாணியாக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லா அரிசியை ஊற வச்சதுக்கப்புறம், பிரியாணி அரிசியை ஊற வச்சதுக்கப்புறம், அதே மாதிரி பாஸ்மதினாலும் சரி, சீரக சம்பாவாக இருந்தாலும் சரி, தண்ணி இப்படி கம்ப்ளீட்டாக வடித்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு டிப் ஆச்சுங்களா. ரெண்டாவது, இந்த தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டு இந்த அரிசி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, நெய்யை நல்லா சூடு பண்ணி அந்த நெய்யில் வதக்கி எடுக்கணும். அது கண்ணாடி மாதிரி மாறும். அந்த கண்ணாடி மாதிரி மாறுற ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து அந்த அரிசியை நம்ம போட்டோம் அப்படின்னா அது நம்ம தம் போட்டு வரும் இல்லைங்களா, தம் பிரியாணி, அதோட டெக்ஸ்சர்லேயும் அதோட டேஸ்ட்லேயும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. அம்மா எப்பவுமே இந்த அரிசி நெய்யில் வறுத்து தான் போடுவாங்க. ஓகே,
இந்த முதல்ல எல்லாம் தேங்காய் பால் எடுத்து பிரியாணி செய்வாங்க. இப்போல்லாம் தேங்காய் பால்.
அது தேவையே இல்லைங்க மச்சான். தேங்காய் பால் வந்து கஷ்டப்பட்டு எடுத்து அது புலாவுக்கு தான் தேங்காய் பால்.
ம்.
அப்போல்லாம் நான் வந்து கத்துக்குட்டி, அப்போல்லாம் எனக்கு பிரியாணி தெரியாது, செய்ய தெரியாத சமயத்தில் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். பட் தேவையில்லை, புலாவுக்கு தான் தேங்காய் பால் ஊற்றணும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு போது நம்மளுக்கு பிரியாணி பார்த்தீங்கன்னா தம் பிரியாணியோட டெக்ஸ்சரில் கிடைக்கும்.
பண்ணும்போது.
இதுக்கு நல்லா கிட்ட பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்து வச்சுக்கணும்.